தூரத்தில் வனாந்தர மலையங்கள் உயர்ந்து நின்றன. அவற்றின் பாறை உச்சிகள் உதய சூரியனின் வெளிச்சத்தில் சிவந்தன. ஒரு அமைதியான சாந்தம் இஸ்ரவேல் முகாமை மூடியிருந்தது. காலை புகைகளின் மெல்லிய பாசுரங்கள் வானத்தில் மென்மையான ரிப்பன்களைப் போல சுருட்டி மேலே சென்றன. ஒட்டகங்கள் எழும்பும் போது முணுமுணுத்தன. தங்கள் உடலில் இருந்த மணலை அசைத்தன. ஆடுகளின் மந்தமான மெத்தமான கூக்குரல்கள் பள்ளத்தாக்கில் எதிரொலித்தன. முகாமின் மையத்தில் ஏற்கனவே நீண்ட வரிசை அமைந்திருந்தது. சிலர் தடியை சாய்ந்து நின்றனர், சிலர் கூடைகளைத் தாங்கினர். பலர் சோர்வுற்ற முகத்தோடு அமைதியாக நின்றனர். அவர்கள் ஒரே ஒருவரை எதிர்பார்த்தனர், மோசேவை. அதிகாலை முதல் மாலை வரை மோசே உட்கார்ந்து கேட்டார். ஒவ்வொருவரும் தங்கள் பிரச்சினைகளுடன் வந்தனர். என் அயலவர் எங்கள் கூடார எல்லையை நகர்த்திவிட்டார், ஒருவர் சொன்னார். என் சகோதரனும் நானும் ஆடுகளைப் பற்றி வாதிக்கிறோம், மற்றொருவர் சொன்னார். மற்றவர்கள் ஆழமான கேள்விகளுடன் வந்தனர். கர்த்தர் எங்களை என்ன செய்யச் சொல்கிறார்? மோசே ஒவ்வொருவருக்கும் தனது முழு கவனத்தையும் அளித்தார். அவர் ஜெபித்தார், கேட்டார், நீதியுடன் தீர்ப்பளித்தார். அவரது குரல் பொறுமையுடன் இருந்தது. அவரது இருதயம் கனிவானது. ஆனால் சூரியன் உயர்ந்து நிழல்கள் சுருங்கும்போது அவரது தோள்கள் சோர்ந்து வலிமை குறைந்தது. இருந்தும் மக்கள் தொடர்ந்து வந்தனர். தொலைவில் ஒரு சிறிய ஊர்தி மெதுவாக வனாந்தர சமவெளியை கடந்தது. ஒட்டகங்கள் சுமைகளைத் தாங்கின. முன் சென்றது அறிவு நிறைந்த கண்களும் நீண்ட வெள்ளை தாடியும் கொண்ட ஒரு முதியவர். அவர் மோசேயின் மாமனார் ஏத்ரோ. அவருடன் மோசேயின் மனைவி சிப்போரா மற்றும் இரு மகன்கள் கேர்ஷோம், எலியேசர் வந்தனர். செய்தி மோசேவுக்கு வந்தபோது அவர் விரைவாக எழுந்து முகாமை விட்டு புறப்பட்டார். அவரது கண்கள் மகிழ்ச்சியுடன் ஒளிந்தன. ஏத்ரோவுக்கு முன் வணங்கி அவரை இறுக்கமாகத் தழுவினார். தனது மனைவியின் கைகளில் முத்தமிட்டார். தன் பிள்ளைகளைத் தூக்கி அருகில் அணைத்தார். குடும்பம் மீண்டும் ஒன்றானதால் சிரிப்பு காற்றை நிரப்பியது. இஸ்ரவேல் மக்கள் மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அந்த இரவு மோசேயின் கூடாரத்தின் முன் ஒரு தீ பிரகாசமாக எரிந்தது. அவர் ஏத்ரோவுடன் உட்கார்ந்து தேவன் செய்த அனைத்தையும் கூறினார். கர்த்தர் எகிப்தை எவ்வாறு பேரிடர்களால் அடித்தார், கடல் எவ்வாறு இரண்டாகப் பிளந்தது, பரலோகத்திலிருந்து அப்பம் எவ்வாறு பொழிந்தது, பாறையில் இருந்து நீர் எவ்வாறு பாய்ந்தது என்பதனைச் சொன்னார். ஏத்ரோ அதிசயத்துடன் கேட்டார். அவரது கண்கள் பெரிதாயின, இருதயம் உந்தப்பட்டது. கர்த்தர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவராக இருக்கட்டும், ஏத்ரோ அறிவித்தார், தன் குரலை நட்சத்திரங்களின் நோக்கி உயர்த்தி.
அவர் தமது ஜனங்களை வல்லமையாலும் இரக்கத்தாலும் மீட்டார். இப்போது நான் அறிகிறேன், கர்த்தர் எல்லா தேவர்களிலும் பெரியவர். அடுத்த காலையில் யேத்திரோ மோசேயின் தினசரி வேலையை பார்க்க பின்தொடர்ந்தார். சூரிய உதயம் முதல் மக்கள் தங்கள் தகராறுகள், கேள்விகள், அச்சங்களுடன் வந்தனர். வரிசை நீண்டது, மெதுவாக நகர்ந்தது. மணிமணி கடக்கும்போது மோசே பொறுமையுடன் கேட்டதை யேத்திரோ கவனித்தார். அவரது முகம் சோர்ந்தது, முதுகு சோர்வால் வளைந்தது. மாலையானபோது கடைசி விண்ணப்பதாரர் சென்றபின் மோசே நிற்க முடியாமல் இருந்தார். யேத்திரோ மெதுவாக அவரது தோளில் கை வைத்தார். மகனே, அவர் மெதுவாகச் சொன்னார், நீ செய்வது நல்லதல்ல. மோசே ஆச்சரியமாக நோக்கினார். நல்லதல்லவா? ஆனால் நான் மக்களை நியாயம் பண்ண வேண்டும். அவர்கள் தேவனுடைய சித்தத்தை கேட்க என்னிடம் வருகின்றனர். யேத்ரோ தலை ஆட்டினார். ஆம், அவர்களை உபதேசிப்பது சரியே. ஆனால் இந்த வேலை உனக்கே மிகவும் பாரமாக இருக்கிறது. நீ சோர்வடைவாய், மக்கள் காத்திருக்க களைப்படைவார்கள். இந்த சுமையை நீ ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மோசே ஆழமாக நித்திரை விட்டார். யேத்ரோ உண்மையைப் பேசுவதை அவர் அறிந்தார். ஆனால் வேறு வழி தெரியவில்லை. அப்படியென்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அவர் மெதுவாகக் கேட்டார். யேத்திரோவின் கண்கள் ஞானத்தால் ஒளிந்தன. மக்களுக்கு தேவனுடைய சட்டங்களை கற்றுக்கொடு, உண்மையின் பாதையைக் காட்டு. ஆனால் திறமைசாலிகளையும் நம்பகத்தன்மையையும் தேவனை பயப்படுவோரும் அநியாயத்தை வெறுப்போரும் தேர்ந்தெடு. அவர்களை ஆயிரம், நூறு, ஐம்பது, பத்து குடும்பங்களுக்கு தலைவர்களாக நியமி. சிறிய விஷயங்களை அவர்கள் கையாளட்டும், பெரியவை மட்டுமே உனக்கு கொண்டு வரப்படட்டும். இவ்வாறு உன் சுமை பகிரப்பட்டு மக்களுக்கு சமாதானம் கிடைக்கும். மோசே அமைதியாக உட்கார்ந்தார். தீயின் வெளிச்சம் அவரது சிந்தனையுடன் கூடிய முகத்தில் மின்னியது. மெதுவாக அவரது உதடுகள் சிரிப்பாக வளைந்தன. இது ஞானமாய் உள்ளது, மோசே இரகசியமாகச் சொன்னார். இது நன்றாக உள்ளது. அடுத்த நாள் மோசே மக்களை ஒன்றாக கூப்பிட்டார். அவர்களுக்கு திட்டத்தைச் சொன்னார். அவர்கள் மகிழ்ந்தனர். பின்னர் அவர் கவனமாக தலைவர்களைத் தேர்ந்தெடுத்தார். நேர்மையும் ஞானமும் தேவனை பயப்படுதலும் கொண்டவர்களை. சிலர் பத்து குடும்பங்களுக்கு, சிலர் ஐம்பதுக்கு, சிலர் நூறுக்கும், மற்றவர்கள் ஆயிரத்திற்கும் நியமிக்கப்பட்டனர். அந்நாளிலிருந்து நீதியை முகாமில் விரைவாகக் கொண்டு வரப்பட்டது. குடும்பங்கள் இனி முடிவில்லாமல் வரிசையில் காத்திருக்க வேண்டியதில்லை. தகராறுகள் நியாயமாகவும் விரைவாகவும் தீர்க்கப்பட்டன. மக்கள் கவனிக்கப்பட்டனர் என்று உணர்ந்தனர். மோசேவுக்கு ஓய்வு கிடைத்தது. அவர் இப்போது ஜெபத்தில், கற்பிப்பதில், தேவனுடைய குரலைக் கேட்பதில் தன்னை அர்ப்பணிக்க முடிந்தார். அந்த மாலை முகாம் அமைதியாகி மோசே ஏத்ரோவுடன் நட்சத்திரங்களால் நிரம்பிய வானின் கீழ் நடந்தார். வனாந்தரக் காற்று குளிர்ந்தது. அமைதி அவர்களை ஒரு பாய்மையாகச் சூழ்ந்தது.
நன்றி, மோசே தன் குறைந்த குரலில் சொன்னார். உன் ஆலோசனை எனக்கிருந்த பாரத்தை அகற்றியது. ஏத்ரோ மெதுவாகச் சிரித்தார். இது என் ஞானம் அல்ல, தேவனுடைய ஞானம். நினைவில் கொள், மோசே, ஒவ்வொரு சுமையையும் நீ ஒருவனாக ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் நினைக்கவில்லை. நாமே ஒருவருக்கொருவர் கொடுக்கப்பட்டுள்ளோம், சுமை பகிரப்படும். மோசே தனது கண்களை விண்ணை நோக்கி உயர்த்தினார். அங்கு எண்ணற்ற நட்சத்திரங்கள் இரத்தினங்களைப் போல பிரகாசித்தன. அவர் தேவன் ஒரு காலத்தில் சொன்ன வாக்குறுதியை நினைவு கூர்ந்தார். நான் உன்னோடு இருப்பேன். அது உண்மையென அவர் அறிந்தார். தேவன் அவரோடு இருந்தார். பேரிடர்களிலும் கடலிலும் வனாந்தரத்திலும் மாமனாரின் ஞான ஆலோசனையிலும் கூட. அடுத்த காலை ஏத்ரோ மோசேயையும் மக்களையும் ஆசீர்வதித்தார். பின்னர் அவர் தனது நாட்டுக்குத் திரும்பினார். தங்கத்தை விட மதிப்புமிக்க ஒரு பரிசை விட்டுச் சென்றார். ஞானத்தின் பரிசு. அந்நாளிலிருந்து மோசே தலைமையின் பாரத்தை இனி தனியாக சுமக்கவில்லை. இஸ்ரவேல் மக்கள் அதிக ஒழுங்கும் அமைதியும் நம்பிக்கையுடனும் நடந்தனர். தேவன் வாக்களித்த தேசத்திற்குச் செல்ல படிப்படியாகத் தயாராயினர். ஆகையால் பிள்ளைகளே, மோசே ஒவ்வொன்றையும் தனியாகச் செய்ய வேண்டியதில்லை என்பதை கற்றுக்கொண்டார். தேவன் அவருக்கு உதவிகளைத் தந்தார். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கும் உதவியை தேவன் தருகிறார். உங்களை நேசிக்கும் மக்களிடமிருந்து. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. இன்று இரவு நிம்மதியாக உறங்குங்கள். தேவனின் பராமரிப்பில் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள்.